NagapattinamDMKadvocatePROTESTநாகப்பட்டினம்மாவட்டதிமுகவழக்கறிஞர் அணி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். நாடு முழுவதும் வழக்கறிஞர்கள் மற்றும் சட்ட வல்லுநர்களின் எதிர்ப்பையும் மீறி பொதுமக்களை பாதிக்கும் 3 சட்டங்களை திருத்தம் செய்து அமல்படுத்திய ஒன்றிய அரசின் செயலை கண்டித்து நாடு முழுவதும் வழக்கறிஞர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக நாகப்பட்டினம் மாவட்ட தலைமை நீதிமன்றம் வாயில் முன்பு நாகை மாவட்ட வழக்கறிஞர் அணி சார்பில் ஒன்றிய அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நாகை நகர்மன்ற தலைவரும் நகர திமுக செயலாளருமான இரா மாரிமுத்து முன்னிலையிலும் நாகை மாவட்ட திமுக வழக்கறிஞர் அணி அமைப்பாளர் தினேஷ்குமார் தலைமையிலும் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சமஸ்கிருதத்தை சட்டத்துறை மூலம் மக்களிடையே திணிக்கும் முயற்சியாக 3 சட்ட திருத்த மசோதாக்களை ஒன்றிய அரசு கொண்டு வந்ததை கண்டித்தும் இச்சட்டங்களை திரும்ப பெற வலியுறுத்தியும் வழக்கறிஞர்கள் முழக்கமிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஒன்றிய அரசு இந்த சட்டத்தை திரும்ப பெறும் வரை வழக்கறிஞர்களின் போராட்டம் தொடர்ந்து நடைபெறும் என எச்சரிக்கை விடுத்துள்ளனர். ஆர்ப்பாட்டத்தின் போது நாகை மாவட்ட திமுக வழக்கறிஞர் அணித் தலைவர் சிங்காரவேலு, துணைத் தலைவர் மாமி அன்பரசு, துணை அமைப்பாளர்கள் பாஸ்கர், செந்தில் குமார், அரசு வழக்கறிஞர்களான செல்வராஜ், முருகு, ஜெயசங்கர், அழகுராஜா, சிவகுருநாதன், நாகை மாவட்ட திமுக தகவல் தொழில்நுட்ப அணி அமைப்பாளர் பாரிபாலன் உள்ளிட்ட வழக்கறிஞர்கள் பங்கேற்றனர்.
நம்முடைய தலைமை சட்டத்துறை சார்பில் வெளியிடப்பட்ட அறிக்கையின்படி மாநிலம் முழுவதும் நீதிமன்றம் முன்பு, மாவட்ட நீதிமன்றம் முன்பு இந்த முப்பெரு சட்டங்களை எதிர்த்து போராட்டம், கண்டன போராட்டம் நடத்த வேண்டும் என்று அறிவுறுத்தலின் பேரில் நாகப்பட்டினம் மாவட்ட நீதிமன்றம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த மூன்று முப்பெரு சட்டங்களை அதில் புகுத்தியுள்ள சமஸ்கிருத மொழியை திணிப்பதை குறித்தும் அதனை எதிர்த்தும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டமும், அது மட்டுமல்லாது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக சட்டத்துறை சார்பில் நாளை நடைபெறவுள்ள உண்ணாவிரத போராட்டத்திலும் கலந்து கொண்டு, திரளாக கலந்து கொண்டு நாகப்பட்டினம் மாவட்ட திமுக வழக்கறிஞர் அணி சார்பில் கலந்து கொண்டு சிறப்பிக்க உள்ளோம். மேலும் இச்சட்டம் இயற்றப்பட்டு இந்தியன் கான்ஸ்டியூஷன் பிரிவு 348 படி ஒரு சட்டம், நாட்டில் ஒரு சட்டம் அமுல்படுத்தப்படுகிறது என்றால் அதனை ஆங்கிலத்தில் தான் அமுல்படுத்த வேண்டும் என்பது ஒரு பொதுவான விதி. அதற்கும் அப்பாற்பட்டு இப்பொழுது இந்த இந்துத்துவா இந்துத்துவாவை விரிவாக்கப்படுத்த வேண்டும் என்று நாட்டில் நம்முடைய முப்பெரும் சட்டங்களை அழித்து சமஸ்கிருத மொழியான பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய நகரிக் சுரக்ஷா என்று சமஸ்கிருதத்தில் ஐயர்கள் ஓதுவார்கள் சமஸ்கிருதத்தில். இப்பொழுது அதனை நடைமுறைப்படுத்துவதற்கு இந்த ஒன்றிய அரசு செயல்பட்டு வருகிறது. நாடு முழுவதும் சமஸ்கிருதத்தை, செத்த மொழி சமஸ்கிருதத்தை நாடு முழுவதும் அமுல்படுத்த வேண்டும் என்று இந்துத்துவ வெறி பிடித்த மத்திய ஒன்றிய அரசு இந்த மூன்று முப்பெரும் சட்டங்களின் தலைப்பை நீக்கி மிகப்பெரிய குளறுபடியை உண்டாக்கி கொண்டு வருகிறது. இந்த மூன்று சட்டங்களும் எந்த ஒரு விவாதமே இல்லாமல் அமுல்படுத்தப்பட்டது காரணமே சமஸ்கிருதத்தை இந்நாட்டிலே புகுத்தி பல்வேறு மக்களிடையே இந்துத்துவ பிரிவினையை உருவாக்கி பெரிய கலவரம் வெடிக்கும் அபாயத்தில் இந்த மத்திய அரசு செயல்பட்டு வருகிறது. ஒரு நாட்டின் கடைக்கோடி ஏழை மக்கள் கூட இந்நாட்டில் நீதியை நிலைபெற முடியும் என்றால் அது சட்டத்துறை மட்டுமால் மட்டுமே முடியும். ஆனால் தற்பொழுது வாழ்ந்து வரக்கூடிய சூழ்நிலையில் மக்களுக்கு நீதி மட்டுமல்ல சட்டமும் கிடைக்கக்கூடாத அளவுக்கு இந்த மத்திய அரசு செயல்பட்டு வருகிறது. ஒரு அடிப்படை உரிமைகளான இந்திய அரசியலமைப்பு சட்டம் தனி மனிதனுக்கு கொடுக்கப்பட்டுள்ள அடிப்படை உரிமையை பாதிக்கும் வகையில் இச்சட்டமானது கைவிலங்கு போடப்படும். சிறிய குற்றம் செய்தால் கூட கைவிலங்கு போடப்பட்டு அவரை பொதுவெளியில் அழைத்து வரலாம் என்பது இந்த சட்டம். அது மட்டுமல்லாது பல்வேறு குளறுபடிகளை உருவாக்கக்கூடிய சட்டத்தை இந்நாட்டில் அமுல்படுத்த வேண்டும் என்று இந்த மத்திய அரசு எத்தனித்து வருகிறது. அதனை எதிர்த்து நாடு முழுவதும் தற்பொழுது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக சட்டத்துறை எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டமானது மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறும் என்று இத்தருணத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.